டியூட், பைசன் இந்த ரெண்டு படத்தோட பதினோரு நாள் வசூல் எவ்வளோன்னு பார்த்துடலாம். டியூட் தமிழ்நாடு பதினோராவது நாள் வசூல் ஒரு கோடி, பதினோரு நாள் வசூல் ஐம்பத்தி ஒன்று புள்ளி எண்பத்தஞ்சு கோடி. கேரளா பதினோராவது நாள் வசூல் பத்து லட்சம், பதினோரு நாள் வசூல் மூணு புள்ளி முப்பது கோடி. கர்நாடகா பதினோராவது நாள் வசூல் பன்னெண்டு லட்சம், பதினோரு நாள் வசூல் ஆறு புள்ளி பதினாலு கோடி. ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா பதினோராவது நாள் வசூல் முப்பத்தி ஏழு லட்சம், பதினோரு நாள் வசூல் பதினாறு புள்ளி ஆறு கோடி. ரெஸ்ட் ஆஃப் இந்தியா பதினோராவது நாள் வசூல் ஒரு லட்சம், பதினோரு நாள் வசூல் எழுபத்தி ஒரு லட்சம். ஓவர்சீஸ் பதினோராவது நாள் வசூல் மூணு புள்ளி இருபது லட்சம், பதினோரு நாள் வசூல் இருபத்தி ஏழு புள்ளி நாற்பது கோடி. உலகம் முழுவதும் பதினோராவது நாள் வசூல் அஞ்சு புள்ளி ரெண்டு கோடி, பதினோரு நாள் வசூல் நூற்றி ஆறு கோடி. பைசன் தமிழ்நாடு பதினோராவது நாள் வசூல் ஒரு கோடி, பதினோரு நாள் வசூல் முப்பத்தி எட்டு புள்ளி அறுபத்தஞ்சு கோடி. கேரளா பதினோராவது நாள் வசூல் எட்டு லட்சம், பதினோரு நாள் வசூல் ஒன்று புள்ளி ஜீரோ ஒம்பது கோடி. கர்நாடகா பதினோராவது நாள் வசூல் ஆறு லட்சம், பதினோரு நாள் வசூல் ரெண்டு புள்ளி ஜீரோ எட்டு கோடி. ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானா பதினோராவது நாள் வசூல் இருபத்தஞ்சு லட்சம், பதினோரு நாள் வசூல் ஒன்று புள்ளி அறுபத்தி ரெண்டு கோடி. ரெஸ்ட் ஆஃப் இந்தியா பதினோராவது நாள் வசூல் ஒரு லட்சம், பதினோரு நாள் வசூல் நாற்பத்தாறு கோடி. ஓவர்சீஸ் பதினோராவது நாள் வசூல் ஒரு லட்சம், பதினோரு நாள் வசூல் பன்னெண்டு கோடி. உலகம் முழுவதும் பதினோராவது நாள் வசூல் மூணு புள்ளி பன்னெண்டு கோடி, பதினோரு நாள் வசூல் அறுபத்தஞ்சு கோடி. பைசன், டியூட் இந்த ரெண்டு படத்தில் டியூட் அதிக வசூலை பண்ணிகிட்டு இருக்குது. உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.